சாமி, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று மணமக்களை வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றாங்க.
ஆமாம், பதினாறு பேர்த்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும்.
இதோட தத்துவம் நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ ஒன்றை பெற்று உருப்படியாக காப்பாற்றுறது இல்லை, ஒன்றை பெற்று ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் அந்த ஒன்றுக்கே வைக்கணும்னு அதை கெடுத்துன்னுக்குறோம். பதினாறு எங்கேருந்து பெற்றுக்கிறது? அதனால் இப்போ இப்போ வந்து ஒரு குழந்தை போதும், ஒன்று இல்லைன்னா செத்துக்கிட்டு போக போகுதுன்னு ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும்னு கவர்மெண்ட்டு சொல்லிக்குது. நீ பதினாறு பெற்றினா ஒன்று எப்போ உள்ளே வச்சுருவாங்கம்மா, அதனால் நீ பதினாறு பெற்றுக்கிறதுக்கு போகிற, அது மாதிரிலாம் வேணாம். பதினாறுன்றது கலை ஞானம்மா. மார்கண்டன் பதினாறு என்றும் பதினாறு மார்கண்டன் தான் தெரியுமா? எங்கே போனார் இப்போ?
ம்.
எங்கம்மா போனார்? மார்கண்டன்றது சிவத்தோடு இணைஞ்சிருந்தார், அங்கே யம பயம் இல்லை. அது மாதிரி இந்த சந்திரகலை பதினாறு கலையில நின்னா மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு வள்ளலார் சொன்னார். ஆனா இவன் போய் அதோட இருந்தா தானே, இவன் தான் உலகத்தோட இருக்கிறானே, இவனுக்கு எங்க பதினாறு? அந்த பதினாறு கல்யாணத்துங்கள்ல சொல்றாங்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அப்போ இந்த பதினாறு வந்தால்தான் பெருவாழ்வு வரும். இந்த பதினாறு வரலன்னா பெருவாழ்வு வராது, இகவாழ்வு தான் வரும். அதனால இறைவனோட இந்த வாழ்க்கை ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கிறங்க. அதே மாதிரி உடல்ல ரெண்டு இருக்குது, ஆணு பெண் இருக்குது. அந்த ரெண்டும் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு பெருவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு மகான்கள் வாழ்த்துனாங்க. அதை என்ன மாதிரி மடையெல்லாம் இப்போ வாழ்த்து செஞ்சுங்கிறோம். சொல்லுமா.